எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மரண பயம் உங்களை வாட்டுகிறதா? பலருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. மரணத்தினுடைய பயம் என்னைக்கு வரும், எப்படி வரும், வந்துச்சுன்னா என்ன ஆகும், என் குடும்பம் என்ன ஆகும் அப்படின்லாம் மக்களுக்கு பல கவலைகள் இருக்கு. இவங்களை ஆறுதல் படுத்துறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகே, நம்ம ராஜயோகத்தில் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருமே ஒரு கல்பத்தில் நடிக்கிறோம். ஒரு கல்பன்றது 5000 வருஷம். இதில் வந்து அதிகமாக 84 பிறவிகள் எடுக்கிறோம். சத்தியுகத்தில் 8, திரேதால 12, துவாபரத்தில் 21, கலியில் 42, சங்கமத்தில் 1, இப்படி 84 பிறவிகள் அதிகமாக எடுக்கிறோம். 9 லட்சம் பேர் தான் இந்த மாதிரி 84 பிறவிகளும் வந்து போகிறாங்க. ஓகேவா? நம்ம இப்போது ட்ராமா படி என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ கலிகாலத்தில் கடைசியில் இருக்கும். நம்ம இந்த வீடியோ போடும்போது 2025 நவம்பரில் இருக்கும். ஓகேவா? நம்ம 2036 போல் ஜட்ஜ்மெண்ட்டே எதிர்பார்க்குறோம். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே கொசு கூட்டம் மாதிரி சாந்தி தாமத்துக்கு போய்டும். நம்ம ஆத்மாக்களோட வீடு அதுதான், அங்கே போய்டும். இறைவனே வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார். இந்த இறைவனோட இறை பேர் தான் சிவன், உலகம் அவரா அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. ஓகே, இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? இந்த கல்பத்தோட கடைசிக்கு வந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா என்ன அர்த்தம்னா, யாரெல்லாம் 84 பிரிவு எடுத்திருக்காங்களோ அவங்க ஏற்கனவே 83 அடி சரீரம் விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். கரெக்டா? ஆக்சுவலாக இது 82 தான் வரும். ஏன்னா இது 84வதுன்றது வந்து இதே சரீரத்தில் ரெண்டாவது பிறவி, அப்படி தான் எடுத்துக்கணும். ஓகே, கரெக்டா? அப்போ இந்த கல்பத்திலே நிறைய வாட்டி சரீரம் விட்டாச்சு, இனி ஒரு வாட்டி ஓடணும், அவ்வளோதானே. இதில் ஃபீல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? இப்போ வேற மாதிரி ஆங்கிளில் பாருங்க. ஒரு கல்பன்றது இன்ஃபினிட்டாக ஓடிட்டு இருக்கு. எத்தனையோ கோடி வாட்டி நடந்துச்சுன்னு பரமாத்மா சொல்றாரு. இனி எத்தனையோ கோடி வாட்டி நடக்க போகுதுன்னு. அப்போ நம்ம சரீரம் விடுறது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, எத்தனையோ கோடி வாட்டி விட்டுருக்கோம். ஒரு ஒரு கல்பத்திலையும் மேக்சிமமாக 84 வாட்டி எடுக்கலான்றவங்க 84 வாட்டி எடுத்திருக்கோம். எத்தனையோ கோடி வாட்டி நடந்துருச்சு. ஒரே பிரிவு எடுத்தா கூட ஒரு கோடி வாட்டி இந்த கல்பம் முடிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோடி வாட்டி சரீரம் விட்டுருக்கோம். ஒரே பிரிவு எடுக்கிறவங்களுக்கு கதை சொல்கிறேன். அப்படி பார்த்தாலும் மரணம்ன்றது வந்து நமக்கு புதுசு ஒன்றும் கிடையாது. கரெக்டா? அப்புறம் நான் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இந்த ஷர்ட்டை கட்டி போட்டு வேற ஒரு ஷர்ட்டு மாட்டின்னு போகிற மாதிரி தான் ஆத்மாவானது இந்த சரீரம் விட்டுதுன்னா அடுத்த சரீரம் எடுக்கும்போது வேற ஒரு சரீரம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கு. இது யார் ட்ராமாவில் ஏற்கனவே ஃபிக்ஸ்டு. இந்த அம்மா கருவில் போகணும்னு ஏற்கனவே ஃபிக்ஸ்டு. நேராக அந்த கருவில் போவோம், 10ஆம் மாதம் குழந்தைய பிறந்துருவோம், அதுக்கப்புறம் புது வாழ்க்கையை வாழ்வோம். சரியா? அதனால இந்த மரணத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த பயம் என்னென்னா, நான் இறந்துட்டேன் என் குடும்பத்துக்கு யாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா தவறிட்டாரு, 4 வருஷத்துக்கு முன்னாடி அம்மா தவறிட்டாங்க. புரியல, எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. நான் ஒரு பாட்டு கேட்டேன், ஓகேவா? அந்த பாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நானும் கடவுளும் ஒன்று தான் அப்படின்னு, நாங்கள் 2 பேருமே சகோதரர்கள் தான் அப்படின்லாம் வரும் ஒரு பாட்டில். என்னடா இப்படி கடவுளும் நம்ம எப்படா சகோதரர் ஆக முடியும்? அப்போ என்ன தெரியுமா போட்டிருக்காங்க அந்த பாட்டில்? லைனில் எப்படி தெரியுமா வருது?
ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் சகோதரர்கள்னா, எனக்கும் அப்பா அம்மா கிடையாது, அவருக்கும் அப்பா அம்மா கிடையாது. எப்படிலாம் கனெக்ட் பண்ண மாட்டேன். இறைவனுக்கு அப்பா அம்மா கிடையாது, ஓகே, அது வேற விஷயம். இப்போ இந்த டைம்ல எனக்கு வந்து லௌகிக அப்பா அம்மா கிடையாது, அதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சகோதர சகோதரர் ஆயிடுவோமானா கிடையாது. அந்த பாட்டில் அப்படியே சுவாரஸ்யமாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. டக்குன்னு ஞாபகம் வந்தது, உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே, நம்ம இந்த சப்ஜெக்ட் வருவோம். ஸோ இப்போ நான் அப்பா அம்மா சரீரம் விட்டதுனால நான் சாப்பிடாம இருக்கேனா? என் வாழ்க்கை ஓடாமல் இருக்கா? என் பசங்க வாழாமல் இருக்காங்களா? அப்படி கிடையாது இல்லை. இப்போ அப்புறம் நான் ரெண்டு இடத்துல முக்கியமாக போர் நடந்துட்டுருக்கு. ஒன்று வந்து யுக்ரைன் ரஷ்யாவில் போர் நடக்குது, ஒன்று வந்து இஸ்ரேல் ஹமாஸ் அவங்க கூட போர் நடக்குது. ஆக்சுவலாக இஸ்ரேல் கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாடுகள் சண்டை ஒன்றா போட்டுன்னு இருக்காங்க. அங்கங்கே சண்டை நடந்துருக்குது. அங்கேயும் மக்கள் இறந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பம் வாழ்றதுக்கு 3 வேளை சாப்பாடு வேணும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹமாஸ் அந்த போர் நடக்கிறதுனால அங்கே பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸோட எய்டு வந்துனே இருக்கு. லாரி லாரியாக வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. 3 வேளை சாப்பாடு கொடுத்துட்டு தான் போகிறாங்க. அப்போ என்ன, மனிதன் வாழ்றதுக்கு இந்த ட்ராமாவில் ஏதாவது ஒரு ஏற்பாடு இருக்குது. அது ஒன்று இவங்களே சம்பாதிச்சு வாழ்வாங்க, இல்லாட்டி வேறு யாராவது சாப்பாடு கொடுப்பாங்க, அப்படி சாப்பிட்டு போவாங்க. இந்த ட்ராமாவில் எல்லாத்துக்கும் வழி இருக்குது. இப்போ யுக்ரைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொல்கிறது கணக்கு கம்மியாக கூட இருக்கலாம், 10 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க வந்து அந்த நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. யார்? யுக்ரைன் மக்கள். எங்கே போயிட்டாங்க? யூரோப் வந்து அவங்கள தத்தெடுத்துக்கிறாங்க. யூரோப்பில் இருக்க வேறு வேறு நாடுகள் தத்தெடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு தங்குறதுக்கு வீடு, 3 வேளை சாப்பாடு, மாதம் மாதம் கை செலவுக்கு காசு, இதெல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்றாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்து வச்சிடறாங்க. அப்படின்னா என்ன, இவனுக்கு யுக்ரைனில் வாழும்போது கூட இந்த வசதி இல்லாமல் இருந்திருக்கும். அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழி இல்லாமல் கூட இருந்திருக்கலாம் யுக்ரைனில் இருக்கும்போது, அட்லீஸ்ட் சில பேருக்கு. இப்போ அங்கே போனோன்னா ஒரு சுரட்சிதமாயிடுச்சு லைஃபுக்கு. வீடுக்கு வீடு, தங்குறதுக்கு தங்குறதுக்கு இடம், சாப்பாடுக்கு சாப்பாடு, வேலைக்கு வேலை, எல்லாம் அவங்களே கொடுத்துட்றாங்க வெளிநாட்டுக்காரங்க. இப்போ அந்த ஏற்பாடும் இருக்குல்ல. ஸோ ட்ராமா அது பார்த்துக்கும், சரியா? ஸோ இந்த மரண பயம்ன்றது வந்து ஒரு மாதிரி போலியானது தான். பாருங்களேன், யார் ஒருத்தர் தைரியமாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரே ஒரு முறை தான் சாவு. யார் ஒருத்தர் பயந்துக்கிட்டே இருக்காங்களோ தினம் தினம் சாவு தான், பயத்தில் தான் சாவுறாங்க, சரியா? அதனால நம்ம தைரியமாக இருப்போம். இது ட்ராமா. ட்ராமா வந்து நம்ம பகவத்கீதை சொல்கிற மாதிரி நேற்றும் நல்லது, இன்னைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது, அவ்வளோதான். நம்ம தேவையில்லாமல் மண்டை போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, சரியா? எப்பாவது உங்களுக்கு இந்த மரண பயம்லாம் வந்ததுன்னா இந்த பாயிண்ட்லாம் சிந்திச்சு பாருங்க. இது ட்ராமான்னு புரிஞ்சுக்கோங்க, இது 5000 வருஷம் கதைன்னு புரிஞ்சுக்கோங்க, இந்த கல்பத்திலே எத்தனையோ வாட்டி சைடில் விட்டுருக்கோன்னு புரிஞ்சுக்கோங்க, இந்த கல்பம் எத்தனையோ கோடி வாட்டி நடந்து முடிஞ்சு திரும்பி ஒரு வாட்டி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த நாடகத்தில் அந்த மாதிரி செட்டப் இருக்குங்க நம்மளை பார்த்துக்கிறதுக்கு. பாருங்களேன், இப்போ பாருங்களேன், எனக்கு இப்போ வந்து 53 வயசாகுது.
பிறந்ததுலேருந்து ஒரு 20-25 வயசு வரைக்கும் நம்மளை வளர்த்துக்கிறதுக்கு அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் துணைன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் வந்து சேர்றாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குழந்தை பிறகுது, ஒரு ஃபேமிலி செட்டப் ஒன்று கிரியேட் ஆகுது. இப்போ எனக்கு ஒரு 60 வயசு ஆச்சுன்னா என் பசங்களுக்கு வந்து அவங்க ஒரு வாலிப வயசுக்கு வந்துடுவாங்க. அவங்க நம்மளை பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா டைம்லையும் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் அனுப்புறாங்க. சின்ன வயசுல 20 25 வயசு வரைக்கும் அப்பா அம்மா, 25லேருந்து ஒரு 60 வயசு வரைக்கும் மனைவி, 60 வயசுக்கு மேலே பசங்க இருக்காங்க பார்த்துக்கிறதுக்கு. இந்த மாதிரி ட்ராமா வந்து நமக்கு கரெக்டாக அந்தந்த டைமுக்கு சப்ஸ்டியூட் மாதிரி ஆளுங்களை அனுப்பிச்சிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலையப்பட, எப்போவுமே 24/7 இறைவன் நமக்கு இருக்கார் உதவிக்கு. நீங்கள் கூப்பிட வேண்டியது அவ்வளோதான். பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, பரமாத்தோட வேலை என்னன்னா விஸ்வ கல்யாணக்காரி, உலகத்துக்கு நன்மை பண்ணுறது. அவர் என்ன சொல்றாரு, என் குழந்தைங்களுக்கு உதவின்னு கேட்டால் ஓடி வர்றதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்றார். அப்புறம் என்னங்க பிரச்சனை? கேட்க வேண்டியது அனுபவிக்க வேண்டியது அவ்வளோதானே. அதனால் பாபா வாணியில் வேற ஒரு விஷயம் சொல்கிறார், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, கவலை என்ற ஒரு நோய்க்கு வந்து மருந்தே கிடையாது. யாருக்கிட்ட மருந்து கிடையாது, இறைவன்கிட்டையும் கிடையாது, இங்கே லோக்கல் டாக்டர்கிட்டையும் கிடையாதுன்றார். ஸோ நீங்கள் கவலையில் போய் உட்காந்துட்டீங்கன்னா நீங்களாக எழுந்து வராமல் உங்களுக்கு சொல்யூஷனே கிடைக்காது. ஏன்னா அதுக்கு மருந்து டாக்டர்கிட்டையும் கிடையாது, பரமாத்மா கிட்டையும் கிடையாது. அவரே சொல்லிட்டார் இந்த மாதிரி மருந்து கிடையாது. அப்போ நம்ம தான் அதை பற்றி சிந்திக்கணும். எப்படி சிந்திக்கணும்? ட்ராமா பற்றி புரிஞ்சுக்கணும், கல்பம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும், ஓகே, வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஆஃப்டர் ஆல் ட்ராமா, ஜாலியாக வாழ்ந்துட்டு போவோம். இந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம தான் உற்பத்தி பண்ணணும். இதுக்கு நம்ம ப்ரோக்ராமிங் பண்ணணும். ஓகேவா? இந்த பயம் வர்றது கூட காரணம் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் வந்திருக்காது. பல நிகழ்ச்சிகளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த பயம் வந்திருக்கும். அப்போது இந்த பயத்தை சரியாக்கணும்னா நீங்கள் உங்கள் மைண்டை வந்து ப்ரோக்ராம் பண்ணணும். என்ன ப்ரோக்ராம் பண்ணணும்? நல்ல நல்ல விஷயங்களை ப்ரோக்ராம் பண்ணணும். நாடகம் நல்லது, இறைவன் இருக்கிறார், ஓகேவா? இப்படி ப்ரோக்ராமிங் பண்ணீங்கன்னா இந்த மரண பயம் போகும். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த மரண பயம் உங்களுக்கு இருக்கா? அப்படி இருந்தால் அதை விட்டு வெளியே வர்றதுக்கு நீங்கள் என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க? ஓகேவா? இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்கோம். இப்போ இதெல்லாம் சொல்லியிருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த டிராஃபிக் கண்ட்ரோலுக்காக ஒரு ஆப் வச்சுருந்தோம், அதை வச்சு டெய்லி போட்டுட்ருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இதில் நம்ம பண்ணாமல் இருந்தது வந்து ஒரு அவருக்கு ஒரு மினிட்டுக்கானதை நிறுத்தி வச்சுருந்தோம். இது 2-3 நாளாக இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம குரூப்பில் வந்துட்டு இப்போதைக்கு நம்ம போடுறது வந்து நம்மளுடைய ராஜயோக விஸ்வ சேவா அப்படின்ற வாட்ஸ்அப் சேனலில் மட்டும்தான் போடுறோம். சரியா? ஏன்னா இந்த ப்ரோக்ராம், இந்த ஃபோன் வந்து ஹேங் ஆகக்கூடாதுன்றதுக்காக அப்படி பண்ணுறோம். இப்போ ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நீங்கள் யாராவது வந்து உங்கள் குரூப்லேயும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இல்லை, கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 9884486609 இதான் என் நம்பர், எல்லாருக்கும் தெரியும். இல்லைனா நீங்கள் அந்த அபவுட் அஸ் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயிலாம் கிடச்சிரும். நீங்கள் அது வழியாக எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. ஓகேவா? ஃபோன் கால் பண்ணுறதுக்கும் அதுதான் இருக்குது, வாட்ஸ்அப்புக்கும் அதுதான். ஃபோன் பண்ணுறதா இருந்தால் இந்திய நேரப்படி 6 மணி 6 6:30க்கு கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்னா எப்போ வேணால் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துனே இருங்க. நான் அதை பார்த்து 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 நான் ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் இப்போ எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் தான் கொடுக்குறாங்க. எனக்கும் ஈஸியாக இருக்குது ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. சரியா? ஓகே, எனக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.